DinamalarAnmeegam நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? marupiravi இல்லாமல் இந்த வாழ்க்கை முடிய வேண்டும் என்பது பலருடைய நோக்கமாக இருக்கிறது. பிறவாமை வேண்டும் என்று வேண்டினார் காரைக்கால் அம்மையார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் ஐயனே உன்னை என்றும் மறவாமை வேண்டும் என்று அவர் வேண்டினார். marupiravi ஏன் வருகிறது? கடவுளை பற்றி கருத்து சொல்லாத புத்தர் கூட marupiravi கோட்பாட்டை ஏற்றுக்கொள்கிறார். வினைகளின் காரணமாக marupiravi வருகிறது என்கிறார்கள். mahabharatham த்தில் ஒரு கிளை கதை வருகிறது. அது மறுபிறவியை பற்றி பேசுகிறது. சங்கன், லிகிதன் என்று இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். சங்கன் அண்ணன், லிகிதன் தம்பி. அவர்கள் வாழ்ந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த அரசன் பெயர் அத்யும்னன் என்பது. அந்த அத்யும்னன் மன்னனுக்கு சங்கன் மேலும் லிகிதன் மேலும் மிகுந்த பாசம் இருந்தது. காரணம், அவர்கள் இருவரும் மிக மிக நல்லவர்கள், குற்றமே செய்யாதவர்கள், பாவமே செய்யாதவர்கள். அத்தகைய நல்லவர்கள் இருப்பது தன்னுடைய நாட்டுக்கு பெருமை என்று மன்னன் கருதினான். அந்த சகோதரர்கள் இருவரும் ஒரு நாள் சிந்தித்தார்கள். இப்படி நகரத்திலேயே வாழ்ந்தால் ஏதாவது சின்ன சின்ன பாவங்களை செய்யக்கூடிய வாய்ப்பு தோன்றிவிடும். எனவே கானகத்திற்கு போய் மனிதர்கள் இல்லாத இடத்தில் தவம் செய்வோம் என்று முடிவு செய்தார்கள். மன்னனிடம் சொல்லி விடைபெற்றார்கள். மன்னன் அவர்களுடைய நல்ல நோக்கத்தை தடுக்கவில்லை. கானகம் சென்றார்கள். அண்ணன் சங்கன் தனக்கென்று ஒரு குடில் ஆசிரமம் அமைத்துக் கொண்டான். தம்பி லிகிதன் சற்று தொலைவில் அவனுக்கென்று ஒரு குடில் அமைத்துக் கொண்டான். இருவரும் அவரவர் குடிலில் வாழ்ந்து கொண்டு தவம் நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். அப்படி கொஞ்சம் காலம் கடந்தது. இந்த தம்பி லிகிதனுக்கு தன்னுடைய அண்ணன் சங்கன் எவ்வளவு தூரம் தவத்தில் முன்னேறி இருக்கிறான் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என ஒரு நாள் ஆவல் ஏற்பட்டது. சரி, அண்ணனிடம் போய் கேட்போம், நாம் இத்தனை நாள் தவம் செய்திருக்கிறோம், அண்ணனுடைய தவம் எப்படி இருக்கிறது என்று விசாரிப்போம் என புறப்பட்டு நடந்து அண்ணன் குடிலுக்கு வந்து சேர்ந்தான். பல நாள் கழித்து அண்ணன் குடிலுக்கு வருகிறான். வெளியே இருந்த திண்ணையில் அமர்ந்தான். உள்ளே அண்ணன் இல்லை. காலை நேரம், ஒருவேளை நீராடப் போயிருக்கலாம், காத்திருப்போம். காத்திருந்தான். பசித்தது.
எதையாவது சாப்பிட வேண்டுமே என்று சுற்றுமுற்றும் பார்த்தான். அண்ணனுடைய குடிலின் உள்ளே ஒரு மாமரம் வளர்ந்திருந்தது. அருமையான ஒரு மாங்கனி பழுத்து கை கட்டுகிற தூரத்தில் அது தொங்கிக் கொண்டிருந்தது. சரி, மாங்கனியை சாப்பிடுவோம் என அதை பறித்து சாப்பிட ஆரம்பித்தான். பாதி சாப்பிடுவதற்குள் அண்ணன் எதிரே வந்தான். தம்பி மாங்கனி சாப்பிடுவதை பார்த்து அண்ணனுக்கு பெரும் பதற்றம் ஏற்பட்டது. ஏன் அண்ணனுக்கு இவ்வளவு பதற்றம் என்று தம்பிக்கு புரியவில்லை. என்ன அண்ணா, ஏன் பதறுகிறாய்? மாங்கனியை சாப்பிடுகிறாய்? ஏன் மாங்கனியை சாப்பிட்டால் என்ன, அது விஷமா என்ன? உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது தானே. அது சரியப்பா, இது எந்த மாங்கனி? நீ உன்னுடைய குடிலில் இருந்து எடுத்துக்கொண்டு வந்தாயா? சே சே, என் குடிலிருந்து நான் ஏன் எடுத்து வர வேண்டும்? இங்குதான் வந்தேன். இதோ இந்த மரத்தில் தான் மாங்கனி இருந்தது, பறித்து சாப்பிட்டேன். ஐயோ, தவறு செய்து விட்டாயே, பாவம் செய்து விட்டாயே அப்பா, உனக்கு marupiravi உண்டே. ஏன் அண்ணா, எனக்கு ஏன் marupiravi? பார், இது என்னுடைய குடில், உனக்கு தெரியும். உன்னுடைய குடில் என்றும் என்னுடைய குடில் என்றும் பிரித்து கொண்டு விட்டோம். என்னுடைய குடிலில் வளர்ந்திருக்கிறது இந்த மாமரம். இதில் பழுத்த பழத்தை என்னிடம் கேட்காமல் நீ எடுத்து சாப்பிட்டால் அது திருட்டு குற்றம் அல்லவா? இப்போது நீ இந்த பழத்தை திருடி இருக்கிறாய். நீ தெரியாமல் செய்தாலும் திருட்டு திருட்டுத்தான். எனவே உனக்கு marupiravi வந்துவிடும் என்று அண்ணன் சொன்னதும் கழிவிறக்கத்தில் தம்பியின் கண்களில் கண்ணீர். அண்ணா, என்ன இருந்தாலும் நீ மூத்தவன் தானே, நீதான் எனக்கு அறிவுரை சொல்ல வேண்டும். இந்த ஒரு குற்றத்திற்காக marupiravi வருமானால் marupiravi வராமல் எப்படி நான் இனி தப்பிப்பது? அண்ணன் சொன்னான், அதற்கும் ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி? குற்றத்திற்குரிய தண்டனையை பெற்றுக்கொண்டால் போதும், மறுபிறவியிலிருந்து தப்பித்து விடலாம். அது சரிதான் அண்ணா. அப்படியானால் நான் உடனே அரசரிடம் போய் நான் செய்த திருட்டு குற்றத்தை சொல்லி அதற்கு என்ன தண்டனையோ அதை பெற்றுக்கொண்டு விடுகிறேன். தண்டனையை பெற்றுக்கொண்டால், குற்றத்திற்கான தண்டனையை பெற்றதால் பாவம் இந்த பிறவியிலேயே கழிந்துவிடும், marupiravi வராது. சரிதான் என்று தம்பி புறப்பட்ட போது அண்ணன் ஒரு நிமிஷம் என்று நிறுத்தினான். தம்பி தலையை திருப்பி என்ன என்று கேட்டான். தம்பி, நீ மன்னனிடம் உன் குற்றத்தை எடுத்துச் சொல்கிற பொழுது வேறு ஒரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்த வேண்டும். என்ன விஷயம் அண்ணா? dharma நியாயம் தெரிந்தவர்கள் குற்றம் செய்தால் தண்டனை இரண்டு மடங்காக இருக்க வேண்டும். சாதாரண நபர் குற்றம் செய்தால் சாதாரண தண்டனை. ஆனால் நானும் நீயும் தர்மசாஸ்திரம் அறிந்தவர்கள். நாம் குற்றம் செய்தால் தண்டனை கடுமையாக இருக்க வேண்டும். இதை அரசனிடம் எடுத்துச் சொல்லி கடுமையான தண்டனையை பெற்றுக்கொள். சரி அண்ணா. தம்பி புறப்பட்டான்.
தங்களை பெரிதும் நேசிக்கும் அரசன் அத்யும்னனை சென்று சந்தித்தான். நடந்த விவரத்தையெல்லாம் சொன்னான். என்னை marupiravi எடுப்பதிலிருந்து நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும், ஆகையால் கடுமையான தண்டனை கொடுங்கள் என்று வேண்டினான். அரசன் நெடுநேரம் யோசித்தான். அவனுக்கு மனமே இல்லை. ஆனால் இவன் வற்புறுத்துகிறானே என்று சொல்லி பழத்தை பறித்த அந்த இரண்டு கைகளையும் வெட்டிவிட வேண்டும் என்று தீர்ப்பு சொல்லிவிட்டு அரசன் கண்ணீரோடு எழுந்து உள்ளே சென்று விட்டான். காவலர்களும் மிகுந்த வருத்தத்தோடு அந்த தீர்ப்பை நிறைவேற்றினார்கள். லிகிதனுடைய இரண்டு கைகளும் வெட்டப்பட்டன. ரத்தம் சொட்ட சொட்ட லிகிதன் அழாமல் கவலைப்படாமல் மலர்ந்த முகத்தோடு சிரித்து கொண்டே அண்ணன் இருக்கிற குடிலை நோக்கி ஓடி வந்தான். அண்ணா, எனக்கு இனி marupiravi கிடையாது, நீ சொன்னபடி கடுமையான தண்டனையை நான் பெற்றுவிட்டேன் என்று சொன்னதும் அண்ணன் அவனை கூர்ந்து பார்த்தான். தம்பி, நல்லது, அதெல்லாம் இருக்கட்டும். இன்று என்ன தினம் என்று தெரியும் இல்லையா? இன்று அமாவாசை. அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு முன்னோருக்கு தண்ணீர் இறைக்க வேண்டும், தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நதிக்கு போய் தண்ணீர் இறைத்து விட்டு வா என்று அண்ணன் தம்பி அனுப்பினான். தம்பி உடனே அதை செய்துவிட்டு வருகிறேன் என்று புறப்பட்டு நதிக்கரைக்கு சென்றான். அவனுக்கு நினைவில்லை. எப்படி தண்ணீர் இறைப்பது, இரண்டு கைகளும் இல்லையே. அந்த நினைவே இல்லாமல் தண்ணீர் இறைக்க வேண்டும் என்றவன் எண்ணியவுடன் அவனுக்கு புதிதாக இரண்டு கைகள் முளைத்தன. முளைத்த புது கைகளோடு அவன் தண்ணீர் இறைத்து பித்ருக்களுக்கு நீர்க்கடன் செலுத்திவிட்டு திரும்பி வந்தான். அண்ணனிடம் கேட்டான், ஆச்சரியமாக இருக்கிறது அண்ணா, திடீரென்று எனக்கு எப்படி இரண்டு புது கரங்கள் முளைத்தன? அண்ணன் பதில் சொன்னான், தம்பி, தர்மம் உரிய நேரத்தில் கை கொடுக்கும். அறநெறிப்படி வாழ்ந்தவர்களை தர்மம் ஒருபோதும் கைவிடாது. நீ தர்ம நெறிப்படி வாழ்கிறாய் இல்லையா, அதனால் தர்மம் உனக்கு கை கொடுத்திருக்கிறது என்று அண்ணன் தம்பிக்கு சொன்னதாக மகாபாரத கிளைக்கதை சொல்கிறது. தர்ம நெறிப்படி வாழ்ந்தால் தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடி வெல்லும் என்கிறார் பாரதியார். கட்டாயம் தர்மம் வெல்லும், அதற்கு சற்று தாமதமாகலாம். ஆனாலும் இறுதி வெற்றி என்பது அறத்திற்குத்தான், தர்மத்திற்குத்தான் என்பதை ArathinKural நிகழ்ச்சியின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா?